தமிழர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் இன்னும் கூட்டணி குறித்தும் தொகுதி பங்கீடு குறித்தும் முடிவு செய்யாத நிலையில் நாம் தமிழர் கட்சியினர் கிட்டத்தட்ட 31 வேட்பாளர்களை அறிவித்து தேர்தல் வேலையில் ஈடுபட்டு வருகின்றனர். இது ஒருபுறம் இருக்க, மறுபுறம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 7.26% வாக்குகளை தான் பெறும் என்று புதிய தலைமுறை கருத்து கணிப்பு என்ற பெயரில் கருத்து திணிப்பை கொடுத்திருந்தது. மேலும் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்களும் நாம் தமிழர் கட்சி 5 முதல் 7% வாக்குகளை தான் பெறும் என்றும் குறிப்பிட்டிருந்தார்.
7% இருக்குது. நாம் தமிழர் வந்து to certain extent disturbing factor for DMK தான். அது பெரிய அளவில் கூடுன்னு எனக்கு தோணல. அதே 7%, 5லேருந்து 7% அவங்க வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த நிலையில் இவர்களின் கருத்திற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் மூத்த அரசியல் விமர்சகரான ஐயா raveendran duraisamy அவர்கள் குளோப் 360 வலையொலிக்கு கொடுத்த நேர்காணலில் தனது பதிலடியை கொடுத்துள்ளார். மேலும் நாம் தமிழர் கட்சி எத்தனை சதவீத வாக்குகளை பெறும் என்றும் கூறியுள்ளார்.
சீமானுக்கும் பாராளுமன்ற தேர்தல் பேட்டர்னுக்கு வரேன். 3.8 நியூ ஓட்டர்ஸில் ஒரு 4% ஓட்டு கிடைக்கும். இவர் தொடர்ந்தே இவர் தனிச்சு நிற்கிறதுனால இது அமமுக மக்கள் நீதி மய்யம் இதில் ஏற்கனவே ஒரு 3 எடுத்துட்டாரு என்றால் அந்த ப்ராசஸ் பார்லிமெண்ட் டு பார்லிமெண்ட் ஒரு 4% கூடுதலாக வரும். 4 4 நியூ ஓட்டர்ஸ் 4 12 வந்துடுது. திமுகவில் உள்ள கிறிஸ்தவ முஸ்லீம் பறையர் வாக்குகளோட பாதிப்பு அது ஒரு கணிசமான அளவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கேல கொங்கு வேளாளர் வன்னியர் தவிர பலனளிக்காத ஜாதிகள் அந்த வாக்குகள் சீமானுக்கு வரும்போது சீமானுக்கு நான் சொல்கிற புள்ளியிலே பல பல இதுகளில் கூட்டம் வருது. சீமானே நம்பிட்டாரு. அவரு நானே நம்பலன்னு அரியலூர் கூட்டத்தில் பேசினார் பார்த்தீங்களா. அந்த கூட்டம் அவ்வளோ கூட கூட்டம். பறையர் சமூக இளைஞர்கள் ஹெவியா, வன்னியர் சமூக இளைஞர்கள் ரொம்ப ஹெவியா நிற்கிறாங்க. இந்த புள்ளிக்குள்ள சீமானே கான்ஃபிடன்ட் ஆயிட்டாரு. சீமானுக்கு இந்த புள்ளிக்குள்ள பல புள்ளிக்குள்ள வாக்கு வங்கி.